ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்னைக்கு எங்கே போகிறோன்னு தெரியுமா மேம்? அது நீங்களே உங்கள் ஆயால சொல்லுங்கள்.
ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயினில்.
ட்ரெயினில் தான். எங்கே போகிறோம்?
என் செல்லக்குட்டியை பார்த்தேன்.
Journey begins now. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இப்போ டைம் ஒரு 8 மணி ஆகுது.
8 மணி, நைட்டு 8 மணி ஆகுது. ட்ரெயின் நைட்டு 1 மணிக்கு என்னவோ தான். அதனால் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு. நாங்கள் 3 பேர் தான் இன்றைக்கி. ஏன்
அண்ணா அங்கே இருக்காங்க ஜொல்லப்பேட்டில்.
செம்ம பனி. கரெக்டாக இப்போ டைமு
9.
9:30 அடி.
9.
1.5 மணி நேரம் ஆயிருக்கு நம்ம போகிறதுக்கு.
உன்னோடது ஒரு இதில்
வீடு க்ளீன் பண்ணட்டுமா?
எத்தனை மணிக்கு எங்கே கிளம்புவோம்?
நைட்டு 1 மணிக்கு ட்ரெயின்.
அதுக்கு இன்னும் எவ்வளோ?
ஒரு டவுல் போதுமா?
12:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம்.
ஒரு டவுல் போதுமா என்ன?
ஒரு டவல் 4 பேருக்கு எப்படிப்பா பத்தும்?
என்கிட்ட 2 டவுல் இருக்கு.
சரி போதும், அவன் 2 டவல் வச்சுட்டு இருக்காளாம்.
இந்த இது இதுலேயே ஒரு ரெண்டு டவுல் போட்டுக்கிட்டேன்.
ஐயா, இது பச்சை கலருப்பா.
வேணாம்,
இது வேற புஜி, பச்சை கலர்ல டவலு.
கருப்பு கலர்.
இப்போ ரயில்வேல ஒரு ப்ளூ கலர் துணி கொடுப்பாங்கல்ல டவல்னு சொல்லிட்டு,
ஆ
அந்த மாதிரி. தயவு செஞ்சு உனக்கு சொல்றது புரியாதா? அழுகாயிடுச்சுன்னா நீ துவைக்கலன்னா கூட பரவாயில்ல, வீட்டுக்கு எடுத்துட்டு வா.
ட்ரெயினுக்கு காத்தா?
ஆமாம், ட்ரெயின் காற்றுல தான் போகும்.
16382 Kanyakumari Pune Jayanti express வழி காட்பாடி திருப்பதி एक पर थोड़ी ही देर में आएगी।
இது
ஃபைனலாக பழனிக்கு வந்தாச்சு.
தெரியல இங்கேருந்து பார்க்க.
ஆமாம், அங்கே பார்க்க கிளியராக தெரிஞ்சிச்சு.
டீயா?
டீ குடிக்கலாமாங்க?
எனக்கு வேணாப்பா, நான் எப்பயும்.
எனக்கும் வேணாம், காலையிலே டீ
நீங்கள் போய் குடிச்சிட்டு வாங்க, நாங்கள் இந்த பக்கம் வெயிட் பண்ணுறோம்.
இருப்பா, நல்லா ஹைஜீனிக்கான கடையில் பார்த்து
Green tea. ஐயோ ராமா, கிரீன் டீ இருந்தால் தான் குடிப்பாராம் டாடி.
நாங்கள் கோயிலுக்கு வந்ததே முடி காணிக்கை கொடுக்கறதுக்காக தான். 2022 மார்ச்சில் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். என்ன ப்ராப்ளம்னா, அவருக்கு தேர்ட் அட்டாக் வந்திருந்தது. எங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்டு எதுவுமே தெரியாது. டைரெக்டாக தேர்டுக்கு போகும்போது தான் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டாக்டர்ஸ் சொன்னாங்க. 2 நாள் ஐசியூவில் இருந்தார். ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. கடவுளை வேண்டிக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் மொட்டை அடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு, இல்லை நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், நீ மொட்டையெல்லாம் அடிக்க வேணாம், முடி மட்டும் கட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. என் பையனுக்கு இதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் யார் என்ன நினச்சா என்ன, நமக்கு என்ன தோணுதோ அதை தான் நம்ம செய்ய முடியும். அது மாதிரி தான் நான் முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்தேன். ஏற்கனவே கோயிலுக்கு போகிறதே ரொம்ப லேட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் அந்த ட்ராமாலேருந்து வர்றதுக்கே ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷம் கிட்டே டிப்ரெஷனில் இருந்துட்டேன். ஸோ அதெல்லாம் ரெக்கவர் ஆகிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் தேவைப்பட்டது. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடும்பத்தில் யாருக்காச்சும் திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா யாரோ ஒருத்தர் மேலே பழியை போடுறதை விட்டுட்டு அவங்களுக்கு மென்டலி நம்ம சப்போர்ட்டாக இருந்தாவே அவங்க வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு வந்துடுவாங்க. முடி வெட்டினதுக்கப்புறம் என் பையன் என்கிட்ட பேசவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாகவுமே அப்படியே சைலண்ட்டாக முறைச்சிக்கிட்டே இருந்தான். அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் கேட்டால் நான் பேபி மாதிரி இருக்கானா. கோயிலுக்குள்ளே மொபைல்லாம் not allowed சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகல, எந்த ஃபோட்டோஸும் எடுக்கல. அதுக்கப்புறம் ஃபோன் நம்ம ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் தான் சில வீடியோஸே எடுக்க முடிஞ்சுது.
அதே போதுமா? ஏதாவது பெருசா கொஞ்சம் காஸ்ட்லியா வாங்கு.
இதுவே காசு அதிகமாயிடுச்சு.
எவ்வளோ?
130 ரூபா.
130 ரூபாவா? சரி, பீக்காச்சு வேணாவா?
அது 150 ரூபா சொன்னாங்க.
அதனால நீ வேணாம் சொல்லிட்டியா, டாடி வேணான்ட்டாரா?
நான் தான்.
ஐயோ, என் பசங்கெல்லாம் தங்கம்.
அது கூட கலர் நல்லா தான் பாரு. ஒரு வழியா பழனிக்கு வந்த வேலை முடிஞ்சிச்சு.